நான் கீர்த்தி. என் கதையை நானே உங்களிடம் சொல்ல வேண்டியிருக்கிறது. இது ஒரு மகளின் கதையா, இல்லை வறுமையில் நசுங்கிய ஒரு உயிரின் வலியின் கதையா என்று எனக்கே தெரியவில்லை. சிறு வயதிலிருந்தே என் வாழ்க்கையில் சந்தோஷம் என்ற ஒன்று இருந்ததாக நினைவில்லை. எங்கள் குடிசை வீட்டில் பசியும் பட்டினியும் தான் எங்கள் தினசரி விருந்துகள். என் அப்பா உழைக்கும் ஒவ்வொரு பைசாவும், என் அம்மா வீட்டு வேலை செய்து வாங்கும் ஒவ்வொரு ரூபாயும் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு தான் போய் சேரும். எனக்கு சின்ன வயசிலேயே ஒரு விபத்து நடந்தது. என் காலில் ஏற்பட்ட காயத்தால் மற்றவர்கள் போல் என்னால் வேகமாக ஓடவோ கனமான வேலைகளை செய்யவோ முடியாது. அந்த குறைபாடு எங்கள் குடும்பத்தின் பாரத்தை இன்னும் அதிகப்படுத்தியது. என் அப்பா அம்மா படும் கஷ்டத்தை பார்க்க எனக்கு சகிக்கவில்லை. நான் வேலைக்கு போகிறேன் என்று அவர்களிடம் சொல்லிவிட்டு பல இடங்களுக்கு சென்றேன். ஐயோ, இந்த பொண்ணுக்கா வேலை, இவளால் சரியாக நடக்கவே முடியாது, எங்களுக்கு வேகமாக வேலை செய்ய ஆள் வேணும் என்று சொல்லி எல்லோரும் என் முகத்தில் அடித்தது போல் பேசினார்கள். உங்களுக்கு தெரியுமா, ஒருவேளை எனக்கு அந்த குறைபாடு இல்லாமல் இருந்தால் நான் மிகவும் மரியாதையான ஒரு வேலையை செய்திருப்பேன். அன்று இரவு அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் போச்சு. அவருக்கு சரியான மருந்து வாங்க கூட எங்களிடம் காசு இல்லை. அம்மா அழுந்ததை பார்த்து என் மனசு உடைஞ்சு போச்சு. ஐயோ, நாமெல்லாம் வாழ்ந்து என்ன பயன் என்று நினைத்தேன். அந்த நேரம் பார்த்து தான் எங்கள் ஊருக்கு வெளியே இருந்த ஒரு பெண் என்னிடம் வந்து, கீர்த்தி, நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற? உன் குடும்பத்தை காப்பாற்ற ஒரே ஒரு வழி இருக்குது என்று சொன்னாள். அவள் காட்டிய வழி சமூகம் இழிவாக பார்க்கும் ஒரு பாதை. நான் தயங்கினேன். என்னால் இதை எப்படி செய்ய முடியும்? என் அப்பாவின் கௌரவம், அம்மாவின் பாசம், இதையெல்லாம் நான் எப்படி தூக்கி எறிவேன் என்று யோசித்தேன். ஆனால் பசியும் நோயும் அதைவிட கொடூரமானவை அல்லவா? மரியாதையோடு உழைச்சி செத்து போகிறதை விட இழிவாக வாழ்ந்தாவது என் குடும்பத்தை காப்பாற்றுவேன் என்று அன்று ஒரு தவறான ஆனால் என் தேவைக்கான ஒரு முடிவை எடுத்தேன். அந்த வேலை ஒவ்வொரு நாளும் நான் கண்ணாடியில் பார்க்கும்போது நானே யார் என்று எனக்கு தெரியவில்லை. நான் ஒரு தாயின் மகள், ஒரு அப்பாவின் குழந்தை. ஆனால் நான் செய்யும் வேலை என் மனசாட்சியை ஒவ்வொரு நாளும் குத்தி கிழித்தது. அந்த பணம் கிடைத்ததும் அப்பாவின் முகம் சிரித்ததை கண்டேன். அம்மா நிம்மதியாக உறங்கியதை பார்த்தேன். அப்போதுதான் எனக்கு புரிந்தது, நான் இழந்த மரியாதை எனக்கு முக்கியமில்லை, என் குடும்பத்தின் பசிதான் முக்கியம் என்று. ஆனால் சமூகமோ என்னை ஒதுக்கியது. அவர்கள் என்னை கீர்த்தி என்று அழைக்கவில்லை, கேவலமான வார்த்தைகளால் அழைத்தார்கள். என் குடும்பத்தை பார்த்து அந்த பொண்ணு அந்த மாதிரி குடும்பம் என்று கிண்டல் செய்தார்கள். என் அம்மா தலை குனிந்து நடந்தார். அப்பா யாரையும் நேருக்கு நேர் பார்க்கவில்லை. நான் குடும்பத்தை காப்பாற்ற போனேன், ஆனால் குடும்பத்தின் அமைதியை கெடுத்து விட்டேனோ? இந்த கேள்வி இன்றும் என் மனதை சுட்டெரித்து கொண்டே இருக்கிறது. என் வாழ்க்கை வறுமையின் பிடியில் சிக்கிய ஒரு ஏழை பெண்ணின் தவறான வாழ்வின் நிர்பந்த கதையாகி போனது.
நான் என் மனதிற்குள் பல இரவுகள் அழுதது உண்டு. நான் எவ்வளவு சம்பாதித்தாலும் என் மனதிற்குள் எப்பொழுதும் ஒரு பெரிய பாரம் இருந்தது. அந்த பணத்தில் வாங்கிய உணவை என் குடும்பம் சாப்பிடும்போது கூட இது எப்படி வந்தது என்ற எண்ணம் அவர்களை வாட்டியிருக்கும். சமூகம் ஒதுக்கிய போதும், என்னை தீண்டத்தகாதவள் போல் நடத்திய போதும் என் குடும்பத்தினர் என்னை விலக்கி வைக்கவில்லை. ஆனால் அவர்களின் கண்களில் இருந்த வேதனையை பார்க்க எனக்கு சக்தி இல்லை. நான் வீட்டிற்குள் நுழையும் போது நிலவும் அந்த அமைதி ஆயிரம் வார்த்தைகளை விட கொடுமையானது. அப்படி நான் எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன் என்று நினைத்து கொண்டிருந்த போதுதான் ஒரு நாள் என்னை பற்றி முழுவதுமாக தெரிந்தும் எனக்கு உதவிக்கரம் நீட்டப்பட்டது. அவர் ஒரு சமூக சேவகி அல்லது ஒரு கருணை உள்ளம் கொண்ட மருத்துவர். அவர் என்னிடம், கீர்த்தி, நீ ஏன் இந்த பாதையை தேர்ந்தெடுத்தாய் என்று எனக்கு தெரியும். உனக்கு ஒரு குறைபாடு இருக்கலாம், ஆனால் உனக்கு கைகள் இருக்கின்றன. உனக்கு ஒரு திறமை இருக்கிறது. உன்னால் இதைவிட பல மடங்கு மரியாதையான வாழ்க்கையை வாழ முடியும் என்று சொன்னார். முதலில் எனக்கு நம்பிக்கை இல்லை. என்னை யார் நம்புவார்கள்? இவ்வளவு தூரம் வந்துவிட்ட பிறகு நான் எப்படி இதன் வழியிலிருந்து திரும்புவது? ஆனால் அவர் என்னை விடவில்லை. அவர் என் உடல்நிலைக்கு ஏற்ற சக்கர நாற்காலியில் அமர்ந்து செய்யக்கூடிய தையல் வேலையை கற்றுக் கொடுப்பதற்காக எனக்கு உதவினார். சிறிய அளவில் ஒரு தையல் எந்திரத்தையும் ஏற்பாடு செய்து கொடுத்தார். ஆரம்பத்தில் எனது கைகள் நடுங்கின. பல மாதங்களாக என் குடும்பத்திற்காக வேறு ஒரு வழியில் பணம் சம்பாதித்த எனக்கு இந்த சிறிய உழைப்பு போதுமா என்ற பயம் இருந்தது. ஆனால் அந்த பணம் சுத்தமானது. அதில் எந்த ஒரு தவறான எண்ணமும் கலக்கவில்லை. மெல்ல மெல்ல நான் தைத்த துணிகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. இன்று என் ஊனமுற்ற கால்களால் நான் வேகமாக நடக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் என் கைகள் தினமும் உழைக்கின்றன. நான் சம்பாதிக்கும் பணம் குறைவாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் இன்றும் பெரிய செல்வந்தர்கள் இல்லை. அதே குடிசை வீட்டில்தான். ஆனால் இப்போது எங்கள் வீட்டில் இப்போது சிரிப்பொலி கேட்கிறது. என் அப்பா இப்போது நிம்மதியாக இருக்கிறார். என் அம்மா என்னை பெருமையுடன் பார்க்கிறார். சமூகம் இன்னும் என்னை முழுவதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. சிலர் இன்னும் பழைய கதைகளை பேசுகிறார்கள். ஆனால் என் குடும்பத்திற்காக நான் வாழ்ந்த அந்த கட்டாயமான தவறான வாழ்க்கை முடிந்துவிட்டது. இப்போதைய என் வாழ்க்கை என் உழைப்பால் கிடைத்த ஒரு நிம்மதியான பரிசு. ஒரு ஏழை பெண்ணின் தவறு, அது சமூகத்தின் கவனக்குறைவால் வறுமையின் பிடியில் சிக்கி வேறு வழியின்றி எடுத்த ஒரு முடிவே தவிர அவளுடைய விருப்பம் அல்ல என்பதை என்றாவது ஒரு நாள் உணரும் என்று நான் நம்புகிறேன்.